என்னங்க, 2 நாளைக்கு நான் எங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டு வரவா?
சரி கல்பனா, போயிட்டு வா.
ஏங்க உண்மையை தானே சொல்றீங்க? நான் போயிட்டு வரவா எங்க அப்பா வீட்டுக்கு?
அடியே கிறுக்கி, உண்மையை தாண்டி சொல்கிறேன், போயிட்டு வாடி.
என்ன கேட்ட உடனே போயிட்டு வாடின்னு சொல்லிட்டாரு.
ஏ கல்பனா, என்னடி தலையை குனிஞ்சிக்கிட்டு ஏதோ தானா பேசிட்டு இருக்க?
இல்லைங்க, அப்பா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னதுக்கு பர்மிஷன் கொடுத்துட்டீங்களே, அதான்
ஷாக் ஆயிட்டீங்களாக்கும்?
லைட்டா.
ம், ஷாக் ஆயிட்டேன். அடியே, உனக்கும் உங்கள் அப்பா வீட்டுக்கு போயிட்டு வரணும்னு ஆசைலாம் இருக்கும்ல, அதாண்டி சொன்னேன். சரி, சந்தோஷமா இருக்கல, வா வீட்டுக்கு போவோம்.
என்னாச்சு இந்த மனுஷனுக்கு? நீ அப்பா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொன்ன உடனே பர்மிஷன் கொடுத்துட்டாரு.
கல்பனா, உங்கள் அப்பா வீட்டுக்கு போகிற நினப்பிலே இருக்காதடி, வாடி வீட்டுக்கு.
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இதே வரேன்.
சரி சரி வா.
கல்பனா. பப்பி அக்கா சொல்லுங்க. ஒன்றும் இல்லை கல்பனா, நீ போ. ஏன்க்கா கூப்பிட்டீங்க? இப்போ என்ன ஒன்றும் இல்லை போன்னு சொல்றீங்க?
அடியே கல்பனா, நான் இருக்கேன்ல, நான் ஏதாவது சொல்லுவேன்னு பப்பி அக்கா பயப்படுறாங்கடி. அக்கா அதானே?
நீ இருக்கனால நான் ஒன்றும் நினைக்கிறேன் தம்பி. நாங்கள் என்ன உலக ரகசியமா பேச போகிறோம்?
எனக்கு நல்லா தெரியும், நான் இருக்கிறதுனால தான் நீங்கள் தயங்கி தயங்கி பேசிகிட்டு இருக்கீங்க கல்பனா கிட்ட. கல்பனா, நாங்கள் பைக் எடுத்துக்கிட்டு இருக்கேன், நீ அதுக்குள்ளே அக்கா கிட்ட பேசிட்டு வா. அக்கா வேற நான் இருக்கிறனால தயங்கி தயங்கி பேசுகிறாங்க அவங்ககிட்ட.
ம் சரிங்க. கல்பனா, என்னடி இங்க நடக்குது? நான் பாக்குறதெல்லாம் நிஜமா கனவா? அக்கா நிஜமா தான் நடக்குது. அடியே, நம்ம ராமோடி இப்படி பேசிட்டு போறான், எனக்கு ஒண்ணுமே புரியலையேடி. கல்பனா, இவன் எப்படி இப்படி எல்லாம் மாறி போயிருக்கான்? அக்கா எனக்கும் அதாக்கா தெரியல. இப்பெல்லாம் நல்லா பேசுறா இருக்கா, நல்ல பாசமா இருக்கா. அவங்க அம்மாவே என்ன ஏதாவது திட்டினா கூட அவங்க அம்மாவை திட்டுறா இருக்கா. என்னடி சொல்ற? அக்கா உண்மையாதாக்கா சொல்றேன், நம்புங்க. அடியே, இந்த ரஞ்சிதம் இதெல்லாம் பாத்துக்கிட்டு சும்மா வாடி இருக்கா, உன்னை கரிஞ்சில கொட்டுவா. அத்தைக்காரி என்னவோ பண்ணி பாக்குறாக்கா, பையன்காரன் ஒன்னும் கேட்க மாட்டான்ல. சரி, உன்னை எதுவும் சொல்லாமலையா இருக்கு ரஞ்சிதம்? அது சொல்லிக்கிட்டு தாக்கா இருக்கு, நான் ஒன்றும் பெருசா கண்டுக்கிறது இல்ல. அப்போ ஜாலியா இருக்க. லைட்டாக்கா. இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருடி, இவன் எந்த பக்கம் வேணாலும் மாறுவான். நாளைக்கே ரஞ்சிதம் கண்ணை கலங்கிட்டு வந்தேன்னா அப்புறம் ரஞ்சித்துக்கு சப்போர்ட்டா பேசுவான் பாத்துக்க. நீங்க சொல்றதும் உண்மைதாக்கா, அதுவும் எப்போ வேணாலும் நடக்கும். அது நடக்கிற வரைக்கும் லைஃப் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிக்கலாம்ல, அதான். நடத்து நடத்து கல்பனா, வந்த புதுசுல எப்படி இருந்த இப்ப இவ்வளவு பக்குவமா பேச ஆரம்பிச்சுட்ட. நான் எங்க பேசுறேன், எல்லாரும் சேர்ந்து பேச வைக்கிறாங்க. சரி சரிடி, சந்தோஷமா இருந்தா சந்தோஷம்தான். அக்கா, அடுத்து ஒண்ணு சொல்ல போறேன், ஷாக் ஆகாதீங்க. அடியே, உன் புருஷனையும் ஒன்னையும் இப்படி பார்த்ததே எனக்கு பெரிய ஷாக்கா இருக்கு. இதை தாண்டி என்னடி ஷாக்கு கொடுக்க போற எனக்கு? அக்கா, நாளைக்கு நான் எங்க அப்பா வீட்டுக்கு போறேன்.
என்ன கல்பனா சொல்ற? சொல்றதெல்லாம் உண்மைதானே? ஆமாங்க்கா, இப்பதான் அவர்கிட்ட கேட்டேன். சரிடி போயிட்டு வாடின்னு பர்மிஷன் கொடுத்தாருக்கா. அடியே ரஞ்சிதம் ஏதாவது சொல்லி கழிச்சு விட்ற போறாடி. அக்கா, இந்த வாட்டி யாரு கலைச்சாலும் நான் ஊருக்கு போறது போறது தான்க்கா. அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காரு, நீ போயிட்டு வாடின்னு. அப்படியா கல்பனா, 2 நாளைக்கு அப்ப சந்தோஷமா இருந்துட்டு வா. ம் சரிக்கா.
கல்பனா, நேரம் ஆச்சு, வா வீட்டுக்கு போகலாம்.
சாரி தம்பி, கொஞ்சம் ரொம்ப நேரம் பேசிட்டோம், உங்களுக்கு தான் சிரமம்.
பப்பி அக்கா, அதெல்லாம் ஒன்றும் சிரமம் கிடையாது. எனக்கு முக்கியமான வேலை இருக்குது. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கூட உங்கள்கிட்ட பேசிட்டு போகலாம்.
நீ இப்படி சொல்றதே எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா ராமு? சரிக்கா, நாங்களும் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறோம். சரி கல்பனா, பார்த்து போயிட்டு வாங்க.
சரிக்கா, அப்பா போயிட்டு வரோம்.
சரி ராமு. சரி வாங்க போலாம்.
ம் சரி கல்பனா, வா.
கல்யாணம் கட்டிக்கிட்டு வந்ததுலேருந்து இப்போதான் சந்தோஷமா இருக்கா கல்பனா. கல்பனாவை இப்படி பார்க்கறதுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இப்பயாவது இந்த ராமுக்கு கல்பனாவை நல்லா பார்த்துக்கணும்னு தோணுச்சே. ஆத்தாக்கறி பேச்சை கேட்டுக்கிட்டு பொண்டாட்டி கறியை அவ்வளோ குடும்பப்படுத்தினா இப்போ என்ன ஆச்சு இவனுக்கு? இப்படி மாறி போய் கிடக்குறான். சந்தோஷமா இருந்தா சரிதான்.
அம்மா, என்ன வாசலையே ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருக்கீங்க?
அடி, இந்த ராமும் அவன் பொண்டாட்டியும் வெளில போய் எவ்வளோ நேரம் ஆகுது, என்னடி இன்னும் வீட்டுக்கு வரல? அதாண்டி வாசலையே பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நான் தான் சொன்னேன்ல, உன் மருமகளை கொஞ்சம் அடக்கியே வையின்னு. உன் மவனை அழைச்சிக்கிட்டு ஊர் சுத்த கிளம்பிட்டா பாத்தியா? என் மாமியார் இருந்தா ஊர் சுத்த எங்களை விட்டுருப்பாளா? இந்த காலத்துல நீ இப்படி இருக்கியேம்மா, மருமகளுக்கு என்ன அவ்வளோ பயமா?
நானாவது அவ்வளோ பார்த்துட்டு பயந்துருவானா? இன்னைக்கு அவ வரட்டும்டி, நான் கேட்குற கேள்விக்கு அவளால பதில் சொல்ல முடியாது.
பார்க்கும் பார்க்கும், பார்க்க தானே போகிறேன், அப்படி என்னத்தை கேட்க போகிறேன்னு.
பாருடி, இந்த ஊர் சுத்துற வேலை என்ன கேள்வி கேட்குறேன்னு மட்டும் பாரு.
இதோ ரெண்டு பேரும் வந்துட்டாங்க, என்ன கேட்குறேன்னு பார்க்கும், கேளு பார்க்கும்.
ஊர் சுத்த போனாங்க வீட்டுக்கு வரணும்னு தெரியாதா? இவ்வளவு நேரமா ஊரை சுத்திட்டு நிக்கிறது.
நாங்கள் என்ன டெய்லி மாமா ஊரை சுற்றிக்கிட்டு இருக்கோம், என்ன இப்படி கேட்குறீங்க? 3 மாதம் ஆச்சு, அதான் வெளில கூப்பிட்டுட்டு போனேன். நான்லாம் கல்யாணம் ஆகி ஒரு 2 நாள் வெளில போனோம், அவ்வளோதான். இப்போ வரைக்கும் என் புருஷன்லாம் வெளில அழைச்சிட்டே போகல. அது மாதிரியா இருக்காங்க எல்லாரும். ரமா, இது உனக்கு தேவையில்லாத விஷயம். நான் என் பொண்டாட்டி வெளில அழைச்சிட்டு போகிறேன், உனக்கு என்ன இப்போ பிரச்சனை? உன்னை வெளில அழைச்சிட்டு போனால் உன் புருஷன்கிட்ட சொல்லி அழைச்சிட்டு போக வேண்டியதானே?
ஐயோ, ஆத்தாள் மவளும் ஆரம்பிச்சுட்டானுங்களே. இப்ப எதுக்கு இப்ப என் மவளை திட்டிட்டு இருக்க நீ? வெளியில ஊரை சுத்திட்டு வந்தவன் நீ என் பிள்ளைய திட்டுற? நல்லா தெரிஞ்சு போயிட்டுடா, நல்லா தெரிஞ்சு போயிட்டு.
இப்போ உங்களுக்கு என்ன தெரிஞ்சு போயிட்டு இப்போ எதுக்கு இப்படி பேசுறீங்க?
நானும் என் மவளும் இந்த வீட்டுல இருக்கிறது உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் பிடிக்கல அதானே?
என்னைக்காவது ஒன்னே ரமாவும் இந்த வீட்டில் இருக்கிறத பிடிக்கலன்னு சொல்லியிருக்கானா என்ன?
ஏண்டா, நாங்க ரெண்டு பேரும் வீட்டுல இருக்கோம், நீங்க ஊரை சுத்திட்டு இவ்வளவு லேட்டா வரீங்கன்னா என்னடா அர்த்தம்?
அம்மா, நான் என்ன லவ்வரை அழைச்சிட்டு போயிட்டு வரேன்? கட்டினம் பொண்டாட்டி அழைச்சிட்டு போயிட்டு வர்றதுக்கு இப்படி சொல்றீங்க? கல்பனா, இங்கே நின்றுக்கிட்டு இருந்தா அவங்க ஏதாவது பேசிட்டு இருப்பாங்கடி, நீ உள்ளே போய் வேலையை பாரு.
ஆ சரிங்க. அடியே, அவன் சொன்னா நீ போயிட்டு வாடி, நில்லுடி.
கல்பனா, நீ இங்கே நின்றுட்டு இருந்தா ஏதாவது பேசிட்டு இருப்பாங்க, நீ உள்ள போடி.
ஆ சரிங்க.
நான் பெத்ததே என்ன மதிக்க மாட்டேங்குது, அது கட்டிக்கிட்டு வந்ததையும் என்ன மதிக்க விட மாட்டேங்குது.
உன்ன மாதிரி மாமியார் எங்கேயாவது உண்டா? அதான் வந்தவ கூட உன் தலையில மிளகா அரைச்சிட்டு போறா. உங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது பிரச்சனையை உண்டாக்கிக்கிட்டே இருக்கணும், அப்பதான் சந்தோஷமா இருப்பீங்கல்ல. உன் முகல வாயை மூடி சொல்லு, தேவையில்லாம என் விஷயத்துல தலையிட்டு இருக்கு. என்ன தேவையில்லாம திட்டாத நீ. நீ பண்ற வேலைக்கெல்லாம் பேசுறதோட நிறுத்திக்கிறேன்னு சந்தோஷப்பட்டுக்க, வேற ஏதாவது என்ன பண்ண வச்சிடாத. சொல்லி வைமா உன் மொபைல்கிட்ட, தேவையில்லாம என் விஷயத்துல தலையிட வேணான்னு. உன் மொபைல் என்னை என்ன சொல்லிட்டு போறான், நீ அமைதியா அப்படியே நிக்கிற.
ஏண்டி எதுவாக இருந்தாலும் நான் பேசிக்கிறேன், நீ அவன்கிட்ட பேசாதடின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஏண்டி நீ அவன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்க?
பாத்தியா, உன் மவனுக்கு சப்போர்ட்டெல்லாம் பேசுற, நீ உனக்கு பேச வரலன்னு எடுத்து கொடுத்த, அது ஒரு தப்பா? உனக்கு நல்லது பண்ண போய் எனக்கு தான் பேர் கெட்ட பேர் ஆகுது.
உன் பேரை வேணா நீ கெடுத்துக்க வேணா, உன் வாயை வச்சுட்டு சும்மா இரு.
என்னம்மா நீ என்ன இப்படி சொல்லிட்ட?
வந்தவளுக்கு முன்னாடி திட்டாம அண்ணங்காரன் உன்னை தனியாக தான் திட்டுறான். நாளைக்கு வந்தவளுக்கு முன்னாடி திட்டுற மாதிரி வச்சுக்காத. தேவையில்லாம அவனுக்கு முன்னாடி அவனையோ அவன் பொண்டாட்டியோ குறை சொல்லாதடி அவன்கிட்ட. கடைசி வரைக்கும் அவன் தாண்டி உனக்கு செய்யணும்.
ஆமா, இப்போ மட்டும் என்னத்தை செஞ்சு விட்டான் அவன்? இவன்லாம் கடைசி காலம் எனக்கு என்னத்தை பண்ண போறான்?
புருஷன் வீட்டிலேருந்து கோச்சிட்டு வந்து யார் வீட்டில் உட்காந்துருக்கடி நீ?
எங்கள் அப்பா கட்டுன வீட்டில் உட்காந்துருக்கேன் நான், ஒன்றும் அவன் கட்டின வீட்டில் ஒன்றும் உட்காந்துருக்கலையே.
அடியே, உங்க அப்பா சம்பாரிச்ச சொத்துல நீ ஒன்றும் சாப்பிட்டுட்டு இல்லை. அவன் மாசம் மாசம் சம்பளம் கொடுக்குறானே, அதில் தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க. கொஞ்சம் பார்த்து பேசு, புரியுதா?
அம்மா, கல்பனா காலைல அவங்க வீட்டுக்கு போகிறாம்மா. அவள் ஊருக்கு கிளம்புன வரைக்கும் ஏதாவது சொல்லிட்டு நிற்காதீங்க, எல்லாருக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஏன் எனக்கு வேற வேலை இல்லைன்னு நினச்சிக்கிட்டியா? உன் பொண்டாட்டிட்டு சண்டைக்கு போகிறது எனக்கு ஒரு வேலையா? நீ அந்த வேலையை மட்டும்தான் பார்க்குறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அம்மா, உன் பையன் என்ன பேசுறான்னு பாத்தியா?
நான் தான் உன்னை அப்படியே அமைதியா இருக்க சொன்னேன்ல, எதுக்கு அவன்கிட்ட நீ பேசிட்டு இருக்க?
உன் பையனுக்கே நீ சப்போர்ட் எடுத்துட்டு இருக்க.
அடி போடி இல்லை நீ.
அம்மா, உங்க ரெண்டு பேருக்கும் வேற வேலையே இல்லை.
எதுக்கு நீ அவன்கிட்ட மல்லு கட்டிட்டு நிக்கிற? எம்மா சொன்னாலும் புத்தியில உரைக்கவே உரைக்காத.
அம்மா.
என்ன?
ஒன்றும் இல்லை.
காலையில எப்போ பொழுது விடியுமே தெரியலையே. 6 மாசம் ஆச்சு ஊருக்கு போய். காலையில 4 மணிக்கு அலாரத்தை வச்சு எழுஞ்சிருக்கிறோம், வீட்டு வேலையை எல்லாத்தையும் முடிக்கிறோம், டிஃபன்லேருந்து எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு கரெக்டாக 8 மணிக்கெல்லாம் வீட்டை விட்டு கிளம்பிடுறோம். காலையில 8 மணிக்கெல்லாம் வீட்டை விட்டு கிளம்பி போயிடணும்.
லேட் ஆகுது, தூங்குவியா? இன்னும் பேசிகிட்டு இருக்க?
6 மாசம் வச்சு அம்மா வீட்டுக்கு போகிறோம்ல, அதாங்க சந்தோஷம், கை கால் புரியல.
இப்படியே கை கால் புரியாமல் பேசிக்கிட்டே இரு, விடிஞ்சிரும். படுத்து தூங்கு, காலைல சீக்கிரம் எழுந்திருக்கணும்ல.
ம் சரிங்க.
சரி தூங்கு கல்பனா.
ம் சரிங்க. மனுஷன் நல்லா கொரட்டை விட்டு தூங்குறாரு, நமக்கு தான் தூக்கம் வரல. காலைல ஊருக்கு போகிற சந்தோஷம், இப்பயும் நம்மளுக்கு தூக்கம் வரலையே. எல்லா வேலையும் முடிச்சாச்சு, அவர் வந்துட்டாருன்னா கிளம்பிட வேண்டியதுதான். அடியே கல்பனா. சொல்லுங்க அத்தை. ஏண்டி காலைல ஊருக்கு போறேன்னு நைட்டு என்கிட்ட சொல்றதில்ல? அத்தை நான் சொல்ல தான் வந்தேன், அதுக்குள்ள உங்க பையனை உங்ககிட்ட சொல்லிட்டாருன்னு சொன்னாரே. அவன் சொன்னான், நீ சொன்னியா? அவர் தான் காலைல சொல்லிக்கலான்னு சொன்னாரு. அவன் 1000 சொல்லுவான், ஒரு மாமியார்கிட்ட நைட்டு சொல்லணும் அறிவு இருக்கிறதுல. சாரி அத்தை. என்ன சாரி பூரின்னுக்கிட்டு?
மரியாதை கொஞ்சமாவது இருந்ததுன்னா நைட்டே சொல்லியிருப்பேன். நீ தான் எங்க மதிக்கிற மாதிரியா இருக்க?
மருமவளை வைக்கிற வேண்டிய இடத்துல வைக்கணும். நீ தான் ஃப்ரீயாக விட்டுட்டியே. இனிமேல் இப்படி தான் நடக்கும். எல்லாத்துக்கும் தயாராக இருமா.
இவன் மட்டும் மாச கணக்கில் வந்து இங்கே தங்குவாளாம். நம்ம 6 மாசம் கழிச்சு போகிறோம், அது 2 நாள் தான். அதுக்கு என்னென்ன சொல்கிறா?
கல்பனா ரெடி ஆயிட்டியா?
ம், கிளம்பலாங்க.
சரி வா, இங்கே டைம் ஆக்கிட்டு இருக்க, அப்புறம் பஸ்ஸு போயிட போகுது.
நான் அவளை ஊருக்கே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன பஸ் ஏற்றி விட நிற்கிற?
மா, நீங்கள் பண்ணுறதெல்லாம் ஒன்றும் சரியில்லை.
என்ன தெரியல?
6 மாசமா அவ அவங்க வீட்டுக்கே போகல, இப்போ தான் போயிட்டு வரேன்னு சொல்கிறா. அதுக்கு என்னமே இப்படி பேசுறீங்க?
வயசான ஒருத்தி வீட்டில் இருக்காளே, அவளால ஒன்றும் முடியாது. அவளுக்கு ஒத்தாசை இருக்குமே. பொண்டாட்டி நீ இருக்க சொல்லுவியா? நீ அனுப்பி விடுறங்கிற?
நீ சொல்கிறது ஏதாச்சும் நியாயமாக இருக்காமா? அதான் ரமா இருக்கால, அவ பார்த்துப்பா. ஐயோ, என்னெல்லாம் முடியாது. ரெண்டு பிள்ளைகள சமாளிக்க முடியல பொழுதுக்கும். அதுங்களை மேய்க்கிறது எனக்கு பொழுது சரியா இருக்கு. இதில் வேற அம்மாவுக்கு ஒத்தேசம் நான் இருப்பேனா? என்னெல்லாம் முடியாது. என்னெல்லாம் யாரும் நம்பாதீங்க. ஏன் உன் புருஷன் வீட்டில் யார்? உன் மாமியா உனக்கு சாப்பாடு ஆக்கி போட்டது நீ தானே ஆக்கி போட்ட. ஒரு 2 நாளைக்கு தானே, எங்கள் 2 பேரும் சமைச்சு கொடு. மா, என்னெல்லாம் முடியாதும்மா. என்ன நம்பாதீங்க, என்னெல்லாம் முடியாது.